பள்ளி முடிந்து மணி அடித்ததும் குழந்தைகள் உற்சாகமாக வெளியே ஓடி வந்தனர். ஆனால் வெளியே பலத்த மழை கொட்டிக் கொண்டிருந்தது. யாரும் நனையக்கூடாது என்று ஆசிரியை எச்சரித்தார். ஆனாலும் குறும்புக்கார சிறுவன் அதிபன், ஆமாம், மழை என்றால் விடுமுறை அல்லவா என்று நினைத்து தன் நண்பர்களுடன் சேர்ந்து மழையில் துள்ளி குதித்து விளையாடத் தொடங்கினான். அவர்கள் சேற்று நீரில் சத்தம் போட்டு சிரித்து கைகளை கோர்த்து கொண்டு சந்தோஷமாக ஆடிக்கொண்டிருந்தனர். அப்போது கண்டிப்பான ஒரு மிஸ் அவர்களை பார்த்து, யாரும் மழையில் ஆடக்கூடாது, நேராக வீட்டுக்கு போங்க என்று கத்தினார். பயந்து போன அதிபன் வேகமாக தன் வீட்டுக்கு ஓடி வந்தான். கதவு பூட்டி இருக்கவே யாரும் பார்க்காத சமயத்தில் திறந்திருந்த ஜன்னல் வழியாக வீட்டுக்குள் குதித்தான். உள்ளே அம்மா சுட சுட பஜ்ஜியும் போண்டாவும் செய்து கொண்டிருந்தார். எங்கேயும் போகாதே அதிபன், சாப்பிடவா என்று அம்மா அன்புடன் கூப்பிடவே அஜய்க்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி. பஜ்ஜி போண்டாவை சாப்பிட்டுக் கொண்டே ஒரு காகிதத்தை மடித்து படகாக மாற்றினான். அந்த படகை ஜன்னல் வழியாக வெளியே ஓடும் மழைநீரில் மிதக்க விட்டான். காகித கப்பல் மெதுவாக மிதந்து.